நாம் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமாக ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்துறதால நமக்கு மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? வேர்ல்டுலேயே மொபைல் ஃபோனை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறது ஃபர்ஸ்ட் பிளேஸில் டீனேஜ் இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா ஆடி போயிடுவீங்க. குழந்தைங்க அளவுக்கு அதிகமாக இந்த ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்தும் போது மனதளவில் அவங்கள அது பாதிக்குமா? ஸ்மார்ட் ஃபோனை நாம் பக்கத்துலேயே வச்சுட்டு தூங்கும்போது நம்ம உடம்புக்கு என்ன பிரச்சனைலாம் வரும்? மொபைல் டேட்டாவை ஆஃப் பண்ணாமல் தூங்குனா என்ன பாதிப்புலாம் வரும்? நாம் தூங்காமல் கஷ்டப்படுறதுக்கும் நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோனுக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா? நம்ம தமிழ்லேயே ஒரு பழமொழி இருக்குது, கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கல்லாத உலகளவை இன்னைக்கு நம்ம கையிலே வந்துச்சு. அதுதான் இப்போ நம்ம பயன்படுத்துகிற ஸ்மார்ட் ஃபோன். இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன காலகட்டத்தில் எல்லார் கையிலையும் என்னென்ன பொருள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பொருளை எதுக்காக முத முத கண்டுபிடிச்சாங்க, அது எதுக்காக பயன்பாட்டுக்கு வந்துச்சு, அதனால என்னெல்லாம் நன்மை அப்போ நடந்துச்சு, ஆனால் இப்போது அந்த பொருளை நாம் கையில் வச்சுக்கிறதுனால நமக்கு என்னென்ன குறைபாடுகள், அதுவும் நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய குழந்தைங்க வரைக்குங்க, இது யங்ஸ்டர்லேருந்து எல்லா எல்லா வயதினரையும் பாதிக்கக்கூடிய வகையில் ஒரு பொருளை தான் நம்ம கையில் வச்சுக்கிறோம். இப்போவே உங்களாக தெரிஞ்சிட்ருக்கோம் நான் எந்த பொருளை பற்றி சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கையில் வச்சுக்கிற ஸ்மார்ட் ஃபோன், நம்ம யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோன் நமக்கும் நம்ம சுற்றி உள்ள இந்த உலகத்துக்கும் இந்த சமுதாயத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்னென்ன பிரச்சனைகளை கொண்டு வருதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்தும் போது நமக்கு நம்ம உடம்புல என்னென்ன பாதிப்புகள்லாம் வரும், ஸோ இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், எந்த அளவு பயன்படுத்தணும், எந்த அளவு பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு கரெக்டாக சரி புரிய வரும், தெரிய வரும். அது பிரகாரம் நீங்கள் ஓரளவுக்கு சேஃப்டியாக நடந்துக்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்மார்ட் ஃபோனை ஒரு புடி பிடிக்கலாம். ஸோ ஒரு நாள் இல்லை, ஒன் ஹவர் இல்லை, ஒரு நிமிஷம் கூட ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி நம்ம காலகட்டம் வந்து மாறிடுச்சு. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா முக்கியமான இந்த பிரச்சனையே பேரண்ட்ஸ். பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். ஸோ உங்கள் பிள்ளைங்கக்கிட்ட நீங்கள் ஃபோனை ஸ்மார்ட் ஃபோனை கொடுக்கும்போது இல்லை அவங்கள பயன்படுத்துகிறாங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக இருந்து கவனமாக இருந்து அவங்கள சரியான முறையில் வழி நடத்துனீங்கனாலே இந்த பிரச்சனை கொஞ்சம் சால்வ் ஆகும். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதிகப்படியாக ஃபோன்களால் பாதிக்கப்படக்கூடியது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு அறிக்கையில் சொல்கிறாங்க. டீனேஜ், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, இவங்க ரெண்டு பேருமே ஃபோனை அதிக அளவு பயன்படுத்துகிறாங்க. பாருங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களோ இல்லை பெரிய அளவில் இருக்கிறவங்களோ கூட ஃபோனை அதிகமாக பயன்படுத்தலையா. டீனேஜ் அதாவது வேலை வெட்டிக்கு போகாமல் இருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க, அங்கே போவாங்க இங்கே வருவாங்க, வீட்டில் இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிற டீனேஜ் லெவலும், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான லெவலு, அவங்க வீட்லேயே தான் இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும். குழந்தைங்க, அதாவது ஸ்கூலுக்கு கூட போகாத குழந்தைங்க கூட அந்த லெவல் இந்த இந்த ரெண்டு கேட்டகரி தான் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனை அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய இடத்துல இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக தான் பார்த்தீங்கன்னா ஃபோனே யூஸ் பண்ணுறவங்க கூட இருக்காங்க. ஃபோனை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறவங்க, இது மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த லெவலில் தான் இருக்காங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட டாப் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு செகண்ட் இந்த ரெண்டு இடத்துல இவங்க தான் இருக்காங்க. ஸோ இந்த டீனேஜ் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அளவுக்கு அதிகமாக ஃபோன் பயன்படுத்துகிறாங்க. அவங்க எங்கெல்லாம் எப்படிலாம் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அது நைட்டில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க தலைகணி கட்டிலே தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு மெசேஜ் வந்தால் வாட்ஸ்அப்பில் டக்குன்னு எடுத்து மெசேஜ் பண்ணலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்தால் டக்குன்னு அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு அந்த ஃபோனை அவங்க கூடவே வச்சு ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ ஃபோன் வச்சுக்கிட்டு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஃபோனில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபோன் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா கதிர்வீச்சு காற்றலைகள் மூலமாக தான் வந்து நம்மளுக்கு தகவல்லாம் பரிமாறப்படுது. அதனால கதிர்வீச்சு மூலியமாக தான் ஃபோனே இயங்குது. இதுதான் உண்மை. ஸோ இதை மாற்றுக்கிறதே இல்லை. நம்ம டேட்டா யூஸ் பண்ணுறது இது மாதிரி எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா காற்றலைகள் கதிர்வீச்சு மூலியமாக தான் பயன். இந்த கதிர்வீச்சு அப்படின்னு எடுத்தீங்கனாலே அது எந்த பர்சன்டேஜாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கும். நம்ம ஸ்கேன் பண்ணுறது, நம்ம எக்ஸ்ரே எடுக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் கூட கதிர்வீச்சு தான் பயன்படுத்துவாங்க. அப்போ கூட சொல்லியிருப்பாங்க அளவுக்கு அதிகமாக ஸ்கேன் பண்ணக்கூடாது, அளவுக்கு அதிகமாக எக்ஸ்ரே பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. எதுக்காகனா அந்த கதிர்வீச்சு நம்ம உடம்புக்குள்ள அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடாது சொல்லிட்டு. ஸோ ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பேக்கெட்லேயோ இல்லை கையிலையோ நைன்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கை தான், கையில் எல்லாருமே ஃபோன் கையிலேயே வச்சு திரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ கைக்கு வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா நரம்பு மண்டலத்துங்களை நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலங்கள் வந்து இந்த கையில வந்து நம்ம வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஸோ நம்மளோட நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். டீனேஜ் தான் இது மெயினாக சொல்கிறாங்க. அதுல இந்த ஃபோனை ஒரு வெயிட் மாதிரி எப்பவுமே கையில வச்சுக்கிறதுனால இந்த மணிக்கட்டுல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு டீனேஜ் லெவலில் இருக்கவங்களுக்கு தான். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவடம், முதுகுல கூட இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபோன் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இந்த பிரச்சனை வருது. இது முக்கியமாக அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காமனாகவே உங்க எல்லாருக்கும் தெரியும். நாம ஒரு குறிப்பிட்ட ஒளியோ லைட்டோ கீட்டோ எதனா அந்த காலத்துல இந்த ஃபோன் இல்லாத டைம் கூட பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளிச்சத்துல இருந்தேன், அதனால எனக்கு கண்ணு கொஞ்சம் மங்கலா தெரியும் சொல்லுவாங்க. ஸோ நம்ம எப்பவுமே இந்த ஃபோனை பார்த்துக்கிட்டே நம்ம எல்லா வேலையும் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய விழித்திரை கண்ணு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்ணு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இருட்டாடந்து உலக உலகம் இருட்டாயிடுச்சுன்னா எப்படி இருக்கும் தெரியும் தெரியாது நமக்கு. ஏன்னா நம்ம கண்ணு இருக்குது, கண்ணு இல்லாதவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒவ்வொரு ஐ ஹாஸ்பிட்டலும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ அந்த கஷ்டம் தெரியும். நான் கூட எங்கள் அம்மாவுக்கு கண்ணு குறை சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்போ ஹாஸ்பிட்டலில் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க, சின்ன சின்ன பசங்களாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. என்ன பிரச்சனை கேட்டால், எங்கங்க அதிகமாக மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுவான், நாங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம், அதனால டாக்டர்ஸ் வந்து இப்போ சொல்கிறாங்க கண்ணில் எதுவும் பிரச்சனை, சின்னதாக ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க, இல்லை கண்ணாடி போட சொல்கிறாங்க, அவனுக்கு தூரமாக இருக்கிற எழுத்து தெரியல, சில பேருக்கு கிட்ட இருக்கிற எழுத்து தெரியல, இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது.
ஏற்கனவே நாம் சாப்பிட்ற இந்த ஃபுட்டால் நமக்கு நிறைய ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுலேயும் நாம் பண்ணுற இந்த பெரிய தவறு, இந்த ஸ்மார்ட் ஃபோனை குழந்தைங்க கிட்ட கொடுத்து அவங்க அதில் பார்க்க வைக்கிறது தான். அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட வேலையை தட்டி கழிக்கணும், நீங்கள் அவங்க கிட்ட இருந்து தூரம் போய் நம்ம ஒரு வேலையை செய்யணுன்றதுக்காக குழந்தைங்க கையில் இந்த ஃபோனை நம்ம ஷிஃப்ட் பண்ணிடுறோம். ஸோ ஒரு பாட்டோ மியூசிக்கோ சவுண்டோ இல்லை கேம்ஸோ இது மாதிரி விஷயம் ஏதோ ஒன்று வச்சு கொடுத்துட்டா குழந்தைங்க வந்து அதில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம வந்து ஃப்ரீயாக அந்த ஒர்க்கை பண்ணுறோம் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவங்களுடைய கண்ணை காலி பண்ணுறதுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு முதல் காரணமாக நீங்கள் தான். அந்த ஃபோன் காரணம் இல்லை, பேரண்ட்ஸ் தான் காரணம். பேரண்ட்ஸு எந்த குழந்தைக்கும் ஃபோன் இருக்குதே தெரியாது, இப்படி ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டதும் தெரியாது, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் தான் அவங்களுக்கு இந்த பழக்கத்தையே உருவாக்குறீங்க. ஸோ கண்டிப்பாக முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு பேரண்ட்ஸ் தான் காரணம். இது அதை முடிச்சிருவோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குழந்தைங்கிட்ட கொடுத்துட்டு சிம்பிளாக அந்த வேலையை முடிச்சிடலாம்னு போகிறதுனால குழந்தைங்களுக்கு பெரிய பிரச்சனையாக உருவாக்குது. அது முத கட்டத்தில் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் கேஷுவலாக இருந்துருவீங்க. சில பேர் எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, அவங்களுக்கு விட்டமின் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ நார்மலாகவே அதிகமாக இருக்கிற பசங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. ஆனால் குறைவாக இருக்கிற பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்களில் பிரச்சனை வருது. இந்த கண்களில் வர பிரச்சனை என்ன பண்ணுது கேட்டீங்கன்னா அவங்களோட விழித்திரையை பாதிக்குது. விழித்திரையை பாதிக்கிறதுனால அதுக்கு அடுத்தபடி எங்கே போனோம், கண் ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ஸோ கண் ஹாஸ்பிட்டல் போனால் அவங்க கிளாஸ் போட சொல்லி சொல்லுவாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களோட பார்வையை நீங்கள் முதலாவது நீங்கள் தான் அவங்கள உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி உலகத்தை காட்டுறீங்க. காட்டுற நீங்களே இந்த உலகத்தை பார்க்காத அவங்க கண்ணு இருண்டு போகிறதுக்கும் காரணமாக இருக்கிறீங்க. இதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீனேஜ் லெவலில் இருக்கிறவங்க நைட்டில் எப்பவுமே ரொம்ப அளவுக்கு அதிகமாக மொபைல்ஸை யூஸ் பண்ணுவீங்க. மொபைல் இப்படி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபோனை அதிகமாக பார்த்துக்கிறீங்கன்னா நம்மளுடைய விழித்திரையில, அதாவது நம்மளுடைய கண்ணுக்குள்ள ஒரு பார்ட் ஆஃப் பகுதி இருக்குது. அந்த பகுதி என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பவும் விழிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த வெளிச்சத்தை பார்த்த உடனே அது என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம வீழ்ச்சிக்கிட்டு தான் இருக்க சொல்கிற போலன்னு சொல்லிட்டு அது விழித்திரைனா ஓப்பன் பண்ணி விட்டுரும். அந்த ஓப்பன் பண்ணிச்சுன்னா அந்த பகுதி என்ன பண்ணுவோம் கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் ஃபோன் எடுத்து வச்சுட்டு படுக்கலாம் நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் கண்ணை மூடலாம், கண்ணை மூடுவீங்க, ஆனால் உங்களுக்கு தூக்கமே வராது. நினச்சிப்பீங்க எனக்கு தூக்கமே வரல, நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல, நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, காலையில ஏந்துக்கிறது லேட் ஆகிடும். காலையில எழுந்து ஸ்கூல் கிளம்பணும் இல்லை காலேஜ் போகணும், இந்த மாதிரி விஷயத்துக்கு பிரச்சனை வரும். ஆனால் இது இப்போ எங்கே ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் நைட்டில் ஃபோன் பார்க்கறதுனால தான் ஆரம்பிக்குது. ஸோ சயின்டிஃபிக்காகவே என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ணுறீங்க, ஓகே, அது தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஆச்சு, சரி இப்போ மொபைல் யூஸ் பண்ணுறீங்க. மொபைல் யூஸ் பண்ணீங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு பத்து மணிக்கு படுக்க போகிறீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் அந்த ஃபோனை உங்களோட வேலை எல்லாத்தையும் முடிச்சு வேற கட்டி வச்சுட்டு நீங்கள் ஃபோனை பார்க்காம இருந்தீங்கன்னா தான் ஒரு ஒன் ஹவர் பிரேக், ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிடணும். ரிலாக்ஸ் ஆனீங்கன்னா தான் அந்த விழித்திரை வந்து உங்களுக்கு தூங்குறதுக்கு உண்டான அந்த தூக்கத்துக்கு உண்டான பகுதிக்கு போகும். ஸோ உங்கள் விழித்திரை மூடினாலும் உங்களுக்கு தூக்கம் வரும். இல்லைன்னா காலையில இருந்து உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனு, ப்ரெஷரு, மன அழுத்தம், இது தேவையில்லாத விஷயம் இந்த ஃபோனால தான் ஏற்படுது.
ஸோ இதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொபைலை நம்ம பயன்படுத்துகிறோம், தவறே இல்லை. சரி, பயன்படுத்துங்க. நைட்டில் படுக்கும்போது அந்த மொபைல் ஃபோனை நீங்கள் தள்ளி தூரமாக வச்சிடலாம். இல்லை ஒரு ஃப்ரிட்ஜ் மேலேயோ இல்லை ஷெல்ஃப்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்கள் படுக்கலாம். ஆனால் நம்ம எழுந்து போய் எடுக்கிறதுக்கு முத முத ஃபோன் எப்படி வந்துச்சுன்ற விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் சாரி நான் ஃபஸ்ட்டுக்கே போயிடலாம். நம்ம ஊரில் யாரோ ஒருத்தர் வீட்டில் தான் இருக்கும், அப்படி தான் வந்துச்சு. சில டைமில் நம்ம ஊரில் ஃபோனே இருக்காது, பக்கத்து ஊரில் தான் இருக்கும். இல்லை பக்கத்து ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கும். இப்படி ரொம்ப தூரமாக அந்த ஃபோனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி நம்ம ஊர், நம்ம தெருவு, நம்ம வீடு, நம்ம வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எங்கே இருக்கும்? ஹாலில் இருக்கும், பெட்ரூம்ல நம்ம இருப்போம். ஃபோன் அடித்தா எழுந்து வந்து தான் எடுப்போம். அப்போ ஃபோன் எப்படா வரும், அடிக்கும், ஓ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யாராச்சும் ஃபோன் பண்ணுவாங்களா போய் எடுக்கலாம், நம்ம எடுத்து பேசலாம், எல்லாருக்கும் முன்னாடி கொடுக்கணும் ஓடுவோம். ஆனால் இன்னைக்கு ஃபோனு நம்ம கையிலேயே வந்துச்சு. நம்ம கையிலேயே வந்தாலும் நாம் என்ன பண்ணுறோம், அதை கொஞ்சம் தூரம் வச்சுட்டு எழுந்து போயிடுது பால் மாதிரின்னு கூட அந்த ஃபோனை நம்ம தலைக்கணி அடியிலையோ நம்ம தலையை சுற்றி வைக்கிறோம். தலையை தலை பக்கத்தில் வச்சா தானே டக்குன்னு எடுக்க முடியும். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் பாருங்க, ரொம்ப கவனிக்கணும் நீங்கள். இந்த கதிர்வீச்சு தன்மை அப்படின்றது நம்ம சுற்றிலும் இருக்கும் அந்த பாதிப்பு, ஓகேங்களா? அந்த ஃபோனு பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா அந்த ஃபோனுக்கு எப்பவுமே நைட்டில் அது ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கும். சம்டைம் நெட்டாக கூட ஆஃப் பண்ணாமல் வச்சிட்டிங்கன்னா அது அதோட செயல்பாடை பண்ணிட்டு தான் இருக்கும், கனெக்ட் கனெக்டிவிட்டி தான் இருக்கும். ஸோ பக்கத்தில் இருக்கிற நாம பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெயின் வரைக்கும் பாதிக்கிற அளவுக்கு அதில் பிரச்சனை இருக்குது. ஏன்னா சிறு துளி தான், சிறு துளி பெருவெள்ளம், புரியுதுங்களா? இப்போ நீங்கள் நினைப்பீங்க ஒரு சின்ன விஷயம் அதில் இருக்கிறது நம்மளை பா ஸ்ட்ரைட்டாக பாதிக்காது, முத நாளே பாதிக்காது, அதுதான் விஷயமே, அது நமக்கு தெரியாது. ஆனால் சிறு துளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி நாம் இதை கண்டினியூ பண்ண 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 நமக்கே தெரியாம நீங்களா கோவப்படுறது, நீங்களா சண்டை போடுறது, நீங்களா காலையில ஏந்துக்க முடியாம போறது, எல்லாமே இது வந்து நமக்கு தெரிய மாட்டேங்கும். ஆனால் இதெல்லாம் பண்றது யாரு? சைலண்ட் கில்லர் வந்து நம்ம கையில தான் இருக்கிறாரு. நம்ம கையில இருக்கிற அவரை மறந்துட்டு நாம வீட்டுல இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணிக்கின்னு தெரிஞ்சுட்டு இருப்போம். ஆனா உண்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைல் போனை வந்து படுக்கும்போது நமக்கு பக்கத்துலயோ இல்லை தலைக்கு மேலேயோ வைக்கக்கூடாது. அதுலயும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாம் பக்கத்துல படுத்துட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா வைக்கக்கூடாது. ரொம்ப சீக்கிரமா அவங்கள அஃபெக்ட் பண்ணிடும், அந்த பிரச்சனை அவங்க பாதிப்பு ஆயிடுவாங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு நாட்டில் நீங்க எல்லாரும் பார்க்குற விஷயம், நீங்க கேள்விப்படுற விஷயம், மீடியா ஓப்பன் பண்ணாலே இந்த விஷயம் இல்லாமல் இருக்காது. ஸோ ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்தி தான் இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கேம் விளையாடி அது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பான கேம்ஸ்லாம் ப்ளே பண்ணி அது விஷயம் அதில் அதெல்லாம் அவங்களுக்கு மன அழுத்தம் ஆகி ப்ரெஷர் அதிகமாகி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் சூசைடு, ப்ளஸ் சில பேர் என்ன பண்ணுறாங்க கேட்டால் வன்முறையிலே இறங்கிடுறாங்க, திருட்டு, கொலை கொள்ளை பண்ணுற அளவுக்குலாம் கூட பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்துகிற வெறி, அதில் இருக்கிற ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம எதை எடுத்துப்பான், அவனுக்கு என்ன தேவையோ அதை பார்த்த உடனே அவனுக்கு அதை அட்ராக்ட் பண்ணிடும். அவன் டக்குன்னு அதை பிடிச்சிக்கிறான். அவனுக்கு அவன் வயசு அது மாதிரி. எல்லாம் சொல்லுவீங்களே, அவன் வயசு அது மாதிரிப்பா, அதனால தான் அப்படி பண்றான் அப்படின்றீங்களா? அதே மாதிரி தான் அவன் வயசுக்கு ஏற்ற மாதிரி அதை பார்க்கும்போது அந்த டீனேஜ் லெவலில் ஸோ இந்த தப்பெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய நியூஸ் பேப்பர் நம்ம படிச்சிருக்கிறோம், நிறைய டிவி நியூஸும் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஃபோனை பிடுங்கி வச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலியை கூட வந்து கிரிக்கெட் பேட்டால ஒரு பையன் வந்து அடிச்சு போட்டான் அப்படின்னு சொல்லி கூட நியூஸ் வந்து வந்திருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் கேம், இந்த கேம்ஸ்ல விளையாடி அதில் தோத்து நஷ்டப்பட்டு இது எல்லா விஷயமும் எதனால நடந்துச்சு? நம்ம கையில் இருக்கிற இந்த ஆயுதத்தால் தான் நடந்துச்சு. ஸோ அந்த கையில் இருக்கிற ஆயுதத்தை நாம கரெக்டாக பயன்படுத்தணுமா, அது நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இல்லைன்னா அது நம்மளே வெட்டிடும். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஸ்மார்ட் ஃபோனு நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ ரொம்ப பாதுகாப்பான முறையில் நம்ம பயன்படுத்தணும். நமக்கு தேவைன்றதை பயன்படுத்தினா பிரச்சனை இல்லைங்க. தேவையில்லாமல் அதை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கிறதால பிரச்சனை. நீங்கள் அதிகமாக எல்லாருமே இதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க, கண்டிப்பாக மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஃபோனை அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்கள் கையிலே ஃபோன் சூடாகிறது நல்லா தெரியும். அப்படியே சில டைமில் சந்தேகப்பட சில பேர் க அப்படி கன்னத்தோட வச்சு பார்த்துருக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு தெரிஞ்சிருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா அது பேட்ரி அப்படின்னு ஒரு பேக்கப் இருக்குது. அந்த பேக்கப் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன வெடிகுண்டு மாதிரி தான். நிறைய ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன்ஸ் வந்து பஸ்ட் ஆயிருக்கும். நீங்கள் அந்த நியூஸ் பார்த்துருக்கலாம், கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஃபோன் வெடிச்சிரும்ன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணல. அதில் இப்படி ஒரு பாதிப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம அதிக நேரம் பயன்படுத்தும் போது அது உடஞ்சிரும். அது கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது அது டேமேஜ் ஆகிடும். கண்டினியூவாக தேய்க்கும் போது எதுவாக இருந்தாலும் தேஞ்சிடும். அது மாதிரி தான் நம்ம மொபைல் ஃபோனையும் அளவுக்கு அதிகமாக கண்டினியூவாக பயன்படுத்தும் போது அது உள்ள இருக்கிற அந்த பேட்டரி அது ஹீட் ஆகி அது பஸ்ட் ஆகுறது வாய்ப்பு இருக்குது. அதை அதுவாக ஆகலை, நல்லா யோசிச்சு பாருங்க. நாம தான் அதை ஆக்குறோம், தானாவே நடக்கலை. தானாவே நடக்கிறது வேற விஷயம், அதை நம்ம விட்டுருவோம். அந்த அந்த பகுதிக்கு நம்ம போக தேவையில்ல. ஆனால் தவறுதலாக நாம பண்ற இந்த சின்ன சின்ன தப்பால அது மாதிரி அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்காக தான் தலைக்கு பக்கத்துல வைக்காதீங்கன்னு சொல்றேன். ஸோ தூக்கத்துல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, அது ப்ராசஸ் போயிட்டு இருக்கும், ஏதாச்சும் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம மொபைல் ஆஃப் பண்ணிட்டோம், லைட் ஆஃப் ஆயிடுச்சு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மெசேஜ் வரும். அதை பா அதை அதை அதோட ஒர்க்கு அது பார்த்துட்டு தான் இருக்கும். காமனாக நைட்டில் நம்ம படுத்தா நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் எப்படி போகுது அதே மாதிரி அது வேலை பார்த்துட்டு தான் இருக்கும். அது வேலை பார்க்காம தூங்கவே தூங்காது. சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் அது தூங்கும். ஸோ நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டீங்க, கண்டிப்பாக அது ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு தலைக்கு மேலே உங்கள் உடம்பை சுற்றி வச்சுட்டு நைட்டில் மட்டும் இந்த தவறை பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான விஷயம், இந்த கிரைம் பிரச்சனைக்கு இதெல்லாம் பிரச்சனை வருதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பசங்க, டீனேஜ் பசங்க, அவங்களுக்கு தெரியாது, அவங்க விளையாட்டுக்கார பசங்க. ஸோ பேரண்ட்ஸ் நீங்கள் தான் கைடன்ஸ் பண்ணணும். ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்லுந்தீங்கன்னா அவன் கேட்பான். கடைசி முதல்லாம் விட்டுட்டு லாஸ்ட்டாக போயிட்டு அவனை இதை பண்ணாத, அதை பண்ணாத, இதை செய்யாத, கொடுங்க, அதை பண்ணு, இதை பண்ண பண்ண மாட்டான். ஃபர்ஸ்ட்டு இது தவறு, இது தவறு இல்லை, இதை பண்ணுப்பா, இதை பண்ணாதப்பா, இதை பாருப்பா, இதை பார்க்காதப்பா, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரு நூறு பேர்ல அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பேராச்சும் கேட்க வாய்ப்பு இருக்குல்ல. நீங்க சொல்லவே இல்லைன்னா நம்ம அப்பா கண்டுக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிருவாங்க. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் அவங்க தான் இதுக்கு முழு பொறுப்பேற்கணும். அவங்க ஓரளவுக்கு அவங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ணால் இந்த பிரச்சனையை தவிர்க்க முடியும். ஸோ நம்ம அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த தலைமுறை வந்து ஒரு ஆரோக்கியமான தலைமுறையாக, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு பாதுகாப்பு, நம்மளுடைய அதிக கண்டுபிடிப்பு, இது மாதிரி பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடியவங்க இது மாதிரி ஒரு கண்டுபிடிப்பால அழிஞ்சு போயிடுறாங்க. அவங்க அழியக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கல்லாதது உலகளவை கையில கொண்டு வந்துட்டோம். ஏன்னா இன்னைக்கு எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் போன்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நல்ல விஷயங்களை பார்த்து நல்ல விஷயங்களை நம்ம டிராவல் பண்ணும்போது நமக்கு நல்ல விஷயம் தான் நடக்கும். ஆனா இது மாதிரியான சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை நம்ம பசங்க வந்து டிராவல் பண்ணி போறாங்கன்னும் போது நாம ஆரம்பத்திலேயே பார்த்து அவங்கள நல்வழிப்படுத்தினீங்கன்னா இது மாதிரி பிரச்சனை வர வாய்ப்பே இல்லை. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே குழந்தைங்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு யாரும் தெரிஞ்சவங்களோ இல்லை பெரியவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ யாரோ வந்தாங்கன்னா அது பெருமையாக சொல்றது. என்ன தெரியுமா சொல்லுவோம், ஆஹ் என் குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோனை கொடுத்தா போதுங்க, டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் வச்சிருவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அவங்களே யூடியூப்ல போவாங்க, அவங்களே எல்லாத்தையும் நோண்டுவாங்க, எல்லா ஷார்ட்டு பாப்பா, அதை பாப்பா, இதை பாப்பா, அவளுக்கு இதான் பிடிக்கும் அதான் பிடிக்கும், பெருமையாக சொல்லிப்போம். ரொம்ப பெருமையான விஷயம் தான், தவறே இல்லை சொல்றதுல. ஆனா நாம பெருமைப்படக்கூடிய அந்த விஷயத்தால நம்மளுடைய குழந்தை எவ்வளவு கஷ்டப்பட போகுது, எவ்வளவு கஷ்டத்தை அவங்க அனுபவிக்க போறான்ற விஷயத்த நீங்க மறந்துடுறீங்க. மறைமுகமா அவங்களுடைய உடம்புக்குள்ள அந்த கதிர்வீச்செல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகளுக்கு கட்டி பிரச்சனை வரும். கட்டி புண்ணு இது மாதிரி விஷயம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த விஷயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவங்க உடம்புக்குள்ள இந்த கதிர்வீச்சு ரொம்ப சின்னவங்க, அவங்க ஒரு சின்ன செடிக்கு நீங்க சொட்டு தண்ணி ஊத்தினே தான் என்ன ஆகும், நம்மளே வந்து சிறு துளி பெருவெள்ளம்னு உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். அப்போ சின்ன குழந்தைக்கு பாருங்க, சின்ன துளியே பெருவெள்ளம் தான் அவங்களுக்கு. உடனே சிறு துளி பெருவெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமா போய் அவங்களுக்கு மொத துளியே பெருவெள்ளம் மாதிரி தான். ஸோ ஈஸியாக அவங்க வந்து அந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க. ஆக்ரோஷம் சில பேர் ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்கு எடுத்தாலும் கத்துறது கொள்றது. நீங்க அந்த போனை எடுத்து பாருங்களேன், அவங்க கையிலேருந்து சந்திரமுகியா மாற போறா அப்படின்னு சொல்லுவார்ல ரஜினிகாந்த் படத்துல, நீ சொல்லி தான் பாரு போயிட்டு அப்படின்ற மாதிரி. நீங்க அவங்க கையிலேருந்து அவங்க போனை வச்சிருக்கும் போனை எடுத்து தான் பாருங்களேன், அப்படி லைட்டா எடுத்தீங்கனாலே போச்சு, கதை முடிஞ்சுது. இப்போ அந்த கோபப்படக்கூடிய தன்மையை உருவாக்குறது யாரு? போன் இல்லை, பேரண்ட்ஸ். நீங்க தான் வந்து காரணம். நீங்க அது மாதிரி பண்றதுனால தான் குழந்தை வந்து அதை பார்த்து பிடிச்சி போய் அதை எடுக்கும்போது கோவப்பட வைக்கிறீங்க. ஸோ அதை என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஃபோன் எடுக்கும்போது கோவப்படுறாங்கல்ல, அதே விஷயத்த மற்ற எல்லா விஷயத்துக்கும் அவங்க பயன்படுத்துவாங்க. அவங்க மைண்ட் செட்டு கரெக்டாக போய் உக்காந்துரும். நம்ம எதனா ஒன்று பண்ணி அவங்க நமக்கு தரலன்னா நம்ம அடம் பிடிச்சி கதறணுமா, அவங்க திருப்பி நமக்கு குத்துருவாங்க. ஏன்னா நமக்கு ப்ரெஸ்டேஜ் பிரச்சனை, பக்கத்தில் நினைப்பாங்க, அக்கத்தில் நினைப்பாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்க்கிறீங்க அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ற விஷயத்துல நாம அவங்ககிட்ட தோத்துருவோம். டக்குன்னு உடனே போனை கையில வந்து டக்குன்னு பாட்டை போட்டு கையில கொடுத்து வேலையை முடிச்சிருவோம். ஆனா இதுல அவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நமக்கே தெரியும் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்காங்க, ஜாலியா விளையாடுறாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ண சந்தோஷமா சிரிக்கிறாங்க நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கிடையாது.
ஃபோன் நீங்கள் அவங்ககிட்ட அளவுக்கு அதிகமாக கொடுத்தீங்கனாலே அவங்களுக்குள்ள மன அழுத்தம் அவங்களுக்கே பாருங்க, அவங்க தனிமையாக இருக்க மாதிரி அந்த தனிமையை போக்க நீங்கள் மொபைல் கொடுக்குறீங்க. ஸோ அந்த மொபைல் வட்டத்துக்குள்ளேயே அவங்க அடங்கிடுவாங்க. இன்னொருத்தவங்களை பார்த்து தான் குழந்தைங்க வந்து எப்பவுமே நம்ம தான் ரோல் மாடல் சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாம தான் பேரண்ட்ஸ் தான் குழந்தைங்களுக்கு ரோல் மாடல் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த ஃபோனை கொடுத்த உடனே அந்த ஃபோனில் இருக்கிறவங்க தான் ரோல் மாடல். அவங்க கத்தியத்தை குத்துற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தாங்கன்னா அதை தான் அவங்க செய்வாங்க. கல்லை தருற மாதிரி வீடியோ பார்த்தாங்கன்னா அதை தான் செய்வாங்க. அது யாரோ ஒரு பெரியவங்க பண்ணியிருப்பாங்க ஒரு காமெடிக்காக. அது காமெடிக்காகன்ற விஷயம் குழந்தைக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ அதை தூக்கி டம்முன்னு நம்ம தலைமையில போடும்போது பட்டுன்னு குழந்தைய நம்ம அடிப்போம், எப்படி பண்ணுது பாரு, ஏதா பண்ணுது பாரு. ஆனால் அந்த விஷயத்தெல்லாம் பண்றதுக்கு காரணம் யாரு? நாம அவங்க கிட்ட குழந்தைங்க கிட்ட இந்த மொபைலை கொடுக்கறதுனாலதான். தயவு செஞ்சு பேரண்ட்ஸை ரொம்ப ரெக்வஸ்டாக கேட்டுக்கிறோம், நம்ம குழந்தைங்க கையில மொபைல் ஃபோன் கொடுக்கறத தவிர்த்துருங்க. அவங்களுக்கு இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குதே தெரியாதுங்க, அவ்வளவுதான். மொபைல்ல ஒரு விஷயம் இருக்குதே தெரியாது. நீங்க தான் போட்டு படம் போட்டு எடுத்துமா அவங்க கிட்ட காமிச்சு அவங்க கண்ணுக்கு முன்னாடியே அட்ராக்ட் பண்றீங்க. அவங்களுக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்க கண்ணுக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் தான் தெரியும். இதுவே நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு கலர்ஸே அதிகமாக தெரியாது. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கலர்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். கலர்ஸ் தெரிய ஆரம்பிக்கும் போதே நீங்க கலர்ஃபுல்லாக திரும்ப அந்த பொருளை காமிச்சோன்னே அவங்க அட்ராக்ட் பண்ணிடுது, அவ்வளோதான் மேட்ரு. அதுக்கப்புறம் அவங்க விடவே மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயம் நீங்க பண்ணும்போது அவங்க மெமரி கார்டு ரொம்ப ஃப்ரீயா இருக்கும், ஜிபி எல்லாமே காலியா இருக்கும். நீங்க என்ன பண்றீங்கன்றதை பார்த்தாங்கன்னா ஒன்ஸ் பார்த்தாலே அவங்க டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு முத முத ஒரு குழந்தைகிட்ட போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபோனை திரும்ப குத்தின்னு வச்சுங்களேன், அந்த ஃபோனை ஆன் கூட பண்ண தெரியாது. அந்த குழந்தை திருப்பி திருப்பி அதை பார்த்துட்டு பிக்சர் போட்டு இல்லை பஸ் ஓட்டுறது கார் ஓட்டுறது இதுதான் பண்ணும். அவங்கள உட்கார வச்சு நீங்களே ட்ரெயின் அப் பண்றீங்க. இதை பண்ற நீங்க ஒரு கெட்ட விஷயத்துக்காக சப்போர்ட் பண்ற நீங்க நல்ல விஷயத்துக்கு பண்ணீங்கன்னா பிரச்சனையே இல்லை. அந்த டைம்ல குழந்தை கூட உட்காந்து ஒரு பென்சில் கலர் பென்சில் டிராயிங் வரைகிறதோ இல்லை அவங்களுக்கு வேற விதமான சொப்புகளை வச்சு விளையாட சொல்லி கொடுக்குறதோ இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க டைவர்ட் பண்ணலாம். அது மாதிரி நீங்க பண்றதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையும் வராது. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராம அவங்க ஸ்மூத்தா இருப்பாங்க. இது விஷயம் தெரியாம நாம என்ன பண்றோம், சில குழந்தைங்க வந்து ரொம்ப அழுதுட்டே இருப்பாங்க, நைட்ல தூங்க மாட்டாங்க. நல்லா பாத்துங்க, பெரியவங்களுக்கே விழித்திரை பாதிக்குதுன்னா குழந்தைங்க எந்த ரொம்ப கஷ்டம், ரொம்ப சின்ன ஒளி கூட அவங்க கண்ணை பாதிக்கும். நீங்க எல்லாரும் இது மாதிரி போன் கொடுக்குற எல்லாருமே பெருமையா சொல்றீங்கல்ல, என் பையன் சூப்பரா மொபைல் யூஸ் பண்ணுவான், என் பொண்ணு சூப்பரா மொபைல் யூஸ் பண்ணுவான் அப்படின்னு பெருமையா சொல்ற எல்லாருமே ஒரு முறை ஐ ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அங்க எவ்வளவு குழந்தைங்க வந்து எவ்வளவு பிரச்சனை வராங்க, கண்ணுல எவ்வளவு பிரச்சனை வருது. அதை பார்த்தீங்கன்னா ஐயோ இவ்வளவு நல்லா இருக்கிற நம்ம குழந்தைய நாமளே கெடுக்கிறோமேன்ற ஃபீல் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வரும். வருத்தப்படுவீங்க. அங்க போனதுக்கப்புறம் வருத்தப்படுறது மாதிரி கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி கெடுறதுக்கு முன்னாடியே நாம தவிர்க்கணும்னா, நாம குழந்தைகளை பாதுகாப்பா வச்சுக்கணும்னா கண்டிப்பா மொபைல் போன் குழந்தைங்க கிட்ட கொடுத்த முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தவிர்த்துருங்க. கொடுக்கவே கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன், கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதை பார்த்துட்டு அதில் எப்படி சாப்பிட்றாங்களோ அதே மாதிரி குழந்தைங்க சாப்பிட்றாங்க. அவங்க காமெடிக்காக அந்த நிகழ்ச்சியை போடுறாங்க, டைம் பாஸ் பண்றதுக்காக அந்த நிகழ்ச்சியை போடுறாங்க. நாம பார்த்து சிரிப்போம், நாம அது மாதிரி பண்ண மாட்டோம். ஒரு சாக்லேட்டை மண்ணில் போட்டு பெரட்டி எடுத்து நம்ம வாயில வைக்க மாட்டோம். அவன் விற்பான், ஆனா அத்தனை நிமிஷம் போட்டு அவன் வாஷ் பண்ணுறது. ஆனா குழந்தை நம்ம வீட்டுல இருக்க குழந்தை செய்யுமா? கண்டிப்பா சாப்பிட்ரும்.
இல்லை நாம சாப்பிட்ருவோம், ஏதோ ஒன்று தவறு நடக்குங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், பேரண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைங்க ரொம்ப ரொம்ப முக்கியம், அடுத்த ஜென்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட கதிர்வீச்சு நம்மளை சுற்றிலும் இருக்கு. அதில் இது பத்தாது, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு, மூணுக்கு நாலு, அஞ்சு ஆறு ஃபோனோட வச்சிருப்பீங்க ஸ்மார்ட் ஃபோன். இதில் அப்பா ரெண்டு வச்சிருப்பாரு, அம்மா ஒன்று வச்சிருப்பாங்க, தாத்தா ஒன்று வச்சிருப்பாரு, பாட்டி ஒன்று வச்சிருப்பாங்க. இவ்வளோ பேரும் ஒரே இடத்துல வச்சீங்கன்னா ஒரே அந்த கதிர்வீச்சு எவ்வளோ இருக்கும் பாருங்க, வீட்டுக்குள்ள அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஸ்பீடுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஃபைபர் இது மாதிரி விஷயம்லாம் வேறு நிறைய யூஸ் பண்ணுவீங்க. ஸோ நம்ம வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கதிர்வீச்சோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் மொபைலை ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை டேட்டாவை மட்டுமாச்சும் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் ரிலாக்ஸ் ஆகலாம். ஏன்னா ஒரு எமர்ஜென்சி கால்ஸ் எதனா வரும். ஸோ மொபைல் ஆஃப் பண்ண தேவையில்ல, டேட்டாவை ஆஃப் பண்ணிட்டு படுங்க. அதுவும் பக்கத்தில் ஃபோனை வைக்காதீங்க, ஃபோனை கொஞ்சம் தூரமாக தள்ளி வைங்க. நம்ம பாடிக்கு பக்கத்தில் ஃபோன் இருக்க வேண்டாம். இது ஒரு சில விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் போதும். மெயினாக முக்கியமானது, குழந்தைங்ககிட்ட தயவு செஞ்சு மொபைல் ஃபோனு கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்குறதா இருந்தால் குழந்தைய தூக்கிட்டு நேராக ஐ ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க. அப்புறம் கொடுக்கலாமா வேணாமா நீங்களே முடிவெடுக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஒரு டாக்டரே கன்சல்ட் பண்ணி பாருங்க, அவங்களே உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுவாங்க. இதில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது நம்ம பார்த்துட்டோம். சரி, இந்த ஃபோனை எப்படி மொத மொத ஃபோன் நம்ம எல்லார் கையிலும் வச்சுக்கிறோம், ஜாலியாக சந்தோஷமா இருக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இந்த ஃபோனை கண்டுபிடிக்க எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. எப்போ இந்த ஃபோனை கண்டுபிடிச்சாங்க, யார் கண்டுபிடிச்சது, இந்த ஸ்மார்ட் ஃபோனை யார் கண்டுபிடிச்சது, எப்போ இது வந்துச்சு, எப்படி இது நம்ம மேலே வந்து இது ஆதிக்கத்தை செலுத்தி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்க ரெடியாக இருங்க. நாம பேசுகிற இந்த mobile phone mobile phone first first கண்டுபிடிக்கல, பேசுறதுக்காக ஒரு தொலைபேசி, அதாவது ஃபோன் கண்டுபிடிச்சாங்க. அது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறில் அலெக்சாண்டர் கிராஹம் பெல், உங்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சாரு. அதுக்கு முன்னாடிலாம் என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, நாம ஒரு விஷயத்தை இன்னொருத்தங்கிட்ட சொல்லணும்னு சொன்னா நடந்து போயோ இல்லை குதிரையில போயோ எப்படியோ டிராவல் பண்ணி போய் நேரில் பார்த்தா விஷயங்களை சொல்ல முடியும். ஸோ இந்த கண்டுபிடிப்புக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த இன்னொருத்தர்கிட்ட சொல்றதுக்கு இது பயன்பட்டுச்சு. அப்படிதான் வந்து இந்த விஷயம் வந்துச்சு. ஸோ அப்போ கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி அது ரொம்ப நேரம் டிராவல் பண்ணி அடுத்த ஸ்டேஜ் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மொபைல் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் இல்லை சாரி அந்த ஃபோன் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான டிசைனில் பல சுற்றுறது, வட்டம் அமுகிறது, இப்படி நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் விட்டுறலாம் நம்ம. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகவல் பரிமாற்றம், அவ்வளோதான். Matter over, simple. ஒரு விஷயத்த இன்னொருத்தங்கிட்ட சொல்றது. இப்போ நீங்கள் அவ்வளோ பாட்டி எப்படி இருக்கீங்கன்னு கேட்குற விஷயத்த பாட்டி எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம போய் நேரில் போனால் தான் கேட்க முடியும். ஸோ வேற விஷயம் இல்லை, இல்லை யாருக்கிட்ட ஊருக்கு போகிற கூட சொல்லி அனுப்ப முடியும், தகவலை பரிமாற முடியும். ஒருத்தர் போய் தான் சொல்லணும், மேனுவல் தான். ஆனால் அந்த டெக்னாலஜியை மாற்றுந்து அலெக்சாண்டர் கிராஹம் பெல் ரொம்ப சூப்பர். அவர் தான் இதை கண்டுபிடிச்சாரு.
காற்றாலை ஒயர் மூலியமாவோ எப்படியோ ஒரு வழியாக போயிட்டு மேட்ரு போயிடுச்சு ஆக மொத்தத்தில். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு எத்த முடியாது. இதுக்கு அடுத்தபடியாக இது இப்போ இருக்கிற நவீன காலகட்டத்தில் பக்கா ஸ்மார்ட்டாக, அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. ஆனால் கல்லாத அந்த உலக அளவை கையில் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த பொறியாளர் மார்டின் ஹூப்பர். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனை அறிமுகப்படுத்துகிறாரு. ஸோ இவர் மோட்டோரோலா நிறுவனத்தை சேர்ந்தவர். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இருக்கிற இந்த ஸ்மார்ட் ஃபோனை உருவாக்குனது. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள், லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆபத்துகளும் இருக்குது. ஆனால் அந்த ஆபத்தை தவிர்த்து நாம் சேஃப்டியாக இதை பயன்படுத்தினா நமக்கு எல்லாமே நன்மை தான் தரும், நல்ல விஷயம் தான் நடக்கும். நல்லதுக்காக தான் அவர் சிம்பிளாக ஒரு விஷயத்துக்காக கண்டுபிடிச்சாரு. ஆனால் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஸோ நாம் நம்மளை சுற்றி என்ன நடக்குது, இந்த உலகத்தில் என்ன நடக்குது, உலகத்தை தாண்டி என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன்லேயே நம்ம கையிலேயே தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு டெக்னாலஜி லெவல் வந்து நம்ம அதிகப்படியாக போயிட்டோம். ஸோ நம்ம டெக்னாலஜி அதிகமாக வளர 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 நம்மளுடைய வளர்ச்சி அதிகமாயிட்டு இருக்குன்னு நினச்சி நம்ம பெருமைப்படுறோம். ஆனால் நம்மளை சுற்றிலும் பல ஆபத்துக்கள் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஃபோனில் நிறைய ஆபத்துகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் நம்ம கலைச்சிட்டு நாம் ஸ்மூத்தாக நம்ம ஃபோனை கரெக்டாக நம்ம நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துனீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. இது மாதிரி தான் நாம கூட லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். ஃபோனை பயன்படுத்தி நாம் எத்தனை உயிர்களை இழக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபோன், அதாவது நம்ம வண்டி ஓட்டும் போது ஃபோன் பேசுறதுனால எவ்வளோ பிரச்சனை ஆகுது, நம்ம இந்தியாவுக்குள்ள எவ்வளோ வருஷத்துல எத்தனை உயிர்கள் வந்து போகுதுன்ற விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணியிருப்போம். நல்ல மெசேஜாக இருக்கும், நீங்கள் அதை கூட பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம பேரண்ட்ஸுக்கு தான் போட்டிருக்கோம், யங்ஸ்டர்ஸு. ஸோ இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துகிற இந்த மொபைல் ஃபோன் நமக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். ஸோ நாம் எப்படி சேஃப்டியாக இதை பயன்படுத்தணும், எப்படிலாம் வச்சுக்கணுன்றதை நாம் இந்த பதிவில் பார்த்துருக்கோம். ஏன்னா இதில் எந்த அளவுக்கு நன்மை இருக்கோ அந்த அளவுக்கு அப்படியே ஆப்போசிட், இரவு பகல் மாதிரி எந்த அளவுக்கு நல்லது இருக்கோ அந்த அளவுக்கு கெட்டதும் இருக்குது. ஸோ கெட்டதை எடுத்துக்கிறோம், கெட்டதை எடுத்துப்பாங்க, நல்லதை எடுத்துக்கிறோம், நல்லதை எடுத்துப்பாங்க. ஸோ கெட்டதை எடுத்துக்கிறவங்க எடுக்காம நாம எப்படி அவங்கள நல்லதை எடுக்க வைக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு டெய்லி ஷேர் பண்ணுற வேலை இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு நல்ல விஷயத்த உங்கள் எல்லாருக்கிட்டையும் கொண்டு வந்து சேர்த்துட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியோட நாளைக்கு கண்டிப்பாக சிக்ஸ் டு செவனில் நம்ம வீடியோ பதிவு பண்ணுவோம். கண்டிப்பாக ஆவலோட நீங்கள் இருக்கலாம். ஒரு புதிய விஷயத்தான் நாங்கள் வந்து எப்போவுமே சொல்லிட்டு இருப்போம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.